Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. Owner single owner, number Coimbatore நம்பருங்க. ஆறாயிரம் சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் அவைலபிளாக இருக்குது. மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியரில் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.